الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت، صدق الله مولانا العظيم. وقال أيضا: قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون، صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் உம்தத்து சாலிக் உத்தத்து நாசிக் என்ற ஷாஃபி மத்ஹபினுடைய சட்ட கிதாபுகளை அதன் சட்டங்களை நாம் வரிசையாக விளக்கமாக அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே நாம் ஆரம்பமாக கிதாபு தஹாரத் என்ற பாடத்தை முழுமையாக நிறைவு செய்தோம். அதற்கு பிறகு இரண்டாம் பகுதியாக கிதாபு சலாத் என்பதை துவங்கி அதனுடைய பாடங்கள் மிக தெளிவான முறையில் நமக்கு விளக்கப்பட்டது. அதற்கு பின்பாக இப்பொழுது நாம் மூன்றாம் பகுதியான ஒரு முக்கிய பகுதியை நாம் அடைந்திருக்கிறோம். இது இதிலே தொழுகை என்பதும் உள்ளே கட்டுப்பட்டாலும் இதில் அதோடு சேர்த்து மற்ற விஷயங்களும் இருப்பதனால் இதற்கு கிதாபுல் ஜனாயிஸ் என்பதாக பெயரிடப்பட்டிருக்கிறது. ஜனாசாக்கள் சம்பந்தமான பாடம், ஜனாசாக்களுடைய அனைத்து விஷயங்களும் இதிலே கொண்டு வரப்படும். ஜனாசாவுடைய அந்த நெருக்கம், சக்ராத்துடைய ஹால் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நிலையிலிருந்து அதற்கு பிறகு அதை குளிப்பாட்டுவது, பின்பு கஃனிடுவது, அதற்கு பின்பு அதை தொலை வைப்பது, அதை சுமந்து செல்வது, அதற்கு தொலை வைப்பது, பின்பு அதை தஃபன் செய்வது, இது போன்ற அனைத்து விஷயங்களும் அதில் விலாவரியாக தெளிவான முறையில் நமக்கு சொல்லப்பட இருக்கிறது. எனவே நாம் இந்த கிதாபுடைய மூன்றாம் பகுதிக்கு கிதாபுல் ஜனாயிஸ் என்ற கிதாபுடைய ஆசிரியர் தெளிவாக பாடம் பெயரிட்டிருக்கிறார்கள். எனவே இது சம்பந்தமான விஷயங்களைத்தான் இங்கு நாம் காணப்போகிறோம். இது கிதாபுல் ஜனாயிஸ் என்பது கிதாபில் உள்ள அந்த இபாரத், அதையே நாம் இங்கு கொண்டு வந்திருக்கின்றோம். எனவே இன்ஷா அல்லாஹ் கிதாபுல் ஜனாயிஸுடைய ஒவ்வொரு பாடங்களையும் நாம் வரிசையாக காண இருக்கிறோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் செல்லலாம். பாடத்தின் எண்ணிக்கையிலிருந்து ஆரம்பிப்போம். வாருங்கள் உள்ளே செல்வோம் இன்ஷா அல்லாஹ்.
பாடம் நூற்றி முப்பத்தி மூன்று ஜனாசா தொழுகை சம்பந்தமான பாடம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? ஃபஸ்லுன் ஃபித் தஃபனி, தஃபன் செய்வது சம்பந்தமான உரிய பாடம். அடக்கம் செய்தலும் ஆறுதல் கூறுதலும். ஆறுதல் என்றால் துக்கம் விசாரித்தல். இதற்குரிய தலைப்பை நாம் இதை தான் கொடுத்திருக்கின்றோம். இது சம்பந்தமான விஷயங்கள் தான் பாடத்திலே கிதாபுடைய ஆசிரியர்கள் அவர்கள் தெளிவாக கொண்டு வருகிறார்கள். வழக்கமாக நாம் இதற்கு முன்பாக பாடத்தில் நுழைவதற்கு முன்னதாக என்ட்ரன்ஸ் ஸ்டோர் என்ற அடிப்படையிலே பாடத்தில் வரக்கூடிய விஷயங்களின் சுருக்கங்களை எடுத்து கூறுவது வழக்கம். அதற்கு சில உட்தலைப்புகளையும் கொடுப்போம். அந்த அடிப்படையிலே இங்கும் நாம் கொடுத்திருக்கிறோம். முதலாவது கபரில் அடக்கம் செய்தல், அடக்கம் செய்யக்கூடிய முறை எவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்பது சம்பந்தமான விஷயங்கள் பேசப்படும். இரண்டாவது விஷயம் கபரின் அமைப்பு, கபர் எவ்வாறு தோண்ட வேண்டும், அதன் ஆழம், அகலம். பொதுவாக ஆழத்தை பொறுத்த வரைக்கும் நாலரை முழம், அகலத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை முழம், ஒன்றரை முழம் என்பதாக. அப்போ அதனுடைய கபருடைய அமைப்புல ரெண்டு வகையாக இருக்கிறது. அதை அடக்கம் செய்த பின் அதை எவ்வாறு மூடுவது, மெத்தை போல், அதாவது பிரமிடை போல செய்வதா, அல்லது சமமான முறையில் கொஞ்சம் உயர்த்துவதா, அல்லது அப்படியே தரையோடு தரையாக ஆக்கி விடுவதா, அதற்கு மேல் ஏதாவது எழுதலாமா, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கபருடைய விஷயமாக பேசப்படும். மூன்றாவது அடக்கம் செய்யக்கூடியவர்கள், அதற்குரிய தகுதி யாருக்கு இருக்குது, உள்ளே இறங்கி அடக்கம் செய்பவர்கள், உள்ளே எத்தனை நபர்கள் இருக்கலாம், அடக்கம் செய்யக்கூடும் அடக்கம் செய்யும் பொழுது அந்த ஜனாசாவை வாங்கக்கூடிய முறை எந்த திசையிலிருந்து எவ்வாறு கால்புறத்திலிருந்து வாங்க வேண்டுமா அல்லது தலைப்புறத்தை, இவ்வாறு விஷயங்கள் எல்லாம் பேசப்படும். அதை தொடர்ந்து கபரின் ஜியாரத், அடக்கம் செய்ததற்கு பின்னால் அடக்க ஸ்தலங்களை பொதுவாக ஜியாரத் செய்வது ஆண்களுக்கு சுன்னத் என்பதாக வருகிறது. ஜியாரத் செய்யக்கூடிய முறை என்ன, அதில் ஏதேனும் துவாக்கள் ஓதப்பட வேண்டுமா, என்ன துவா என்பதாக விஷயங்கள். அடுத்ததாக துக்கம் அனுஷ்டிக்கும் முறை. இறந்து விட்டவர்கள் சங்கடத்திலேயும் சஞ்சலத்திலேயும் இருப்பார்கள். அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பது, அவர்களுக்கு அவர்களை சென்று நலம் விசாரிப்பது, குறிப்பாக அதனுடைய விஷயங்கள் அதனுடைய விஷயங்கள் அதை பற்றி பேசும் பொழுது அதனுடைய விஷயங்களை சொல்லும் பொழுது, அதாவது ஆணாக இருந்தால் பொதுவாக கணவன் மனைவி இருவர்களுக்கு மத்தியிலே, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு துக்கம் அனுஷ்டிக்கக்கூடிய அந்த நாட்கள், அதேபோல் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஆறுதல் கூறுவது, முஸ்லிம் முஸ்லிமுக்கு, முஸ்லிம் காஃபிருக்கு, அதேபோல் ஒரு காஃபிர் காஃபிருக்கு போய் நலம் விசாரித்து அவருக்கு ஆறுதல் கூறுவது, அதற்குரிய முறை என்ன, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் விளக்கமாக தெளிவாக கிதாபுடைய ஆசிரியர் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அதை நாம் பார்க்க இருக்கிறோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்லுன் சும்ம யுதுஃபனு. ஃபஸ்லுன் என்பது அதிலே ஒரு பிரிவு, தஃபன் செய்வது சம்பந்தமான விஷயங்கள் இதிலே பேசப்படுகிறது. சும்ம யுதுஃபனு, அதற்கு பிறகு தஃபன் செய்யப்படும். வஃபில் மக்பரதி அஃலலு, அடக்கஸ்தலங்களிலே கபர்ஸ்தானிலே அடக்கம் செய்வது மிகச் சிறந்ததாக இருக்கிறது. பொதுவாக கபர்ஸ்தானில் போய் அடக்கம் பண்றது, அதாவது வீடுகளிலேயோ அல்லது வேறு இடங்களிலோ அடக்கம் செய்வதை விட கபரிலே அடக்கம் செய்வது சிறந்தது. வலா யுதுஃபனு மையித்துன் அலா மையித்தின் இல்லா ஐ யப்லா எப்லல் அவ்வலு குல்லஹு. ஒரு மையத்தின் மீது இன்னொரு மையத் அடக்கம் செய்யப்பட மாட்டாது. இல்லா ஐ யப்லல் அவ்வலு குல்லுஹு. இந்த அவ்வலுடைய விளக்கத்துல தான் குல்லுஹு என்று வருகிறது. இங்க குல்லஹு என்பதாக தவறாக ஹரக்கத்திடப்பட்டிருக்கிறது. குல்லுஹு என்பதுதான் சரியானது. ஒரு மையத்தின் மீது இன்னொரு மையத்தை அடக்கிற விஷயத்துல, அதாவது இல்லா எப்லான பழையதானில தவிர, அல் அவ்வல் முதலாவது அடக்கப்பட்ட அந்த மையத்தானது குல்லு முழுமையாக, அது முழுமையாக பழையதானாலே தவிர ஒரு மையத்தின் மீது இன்னொரு மையத்தை அடக்க முடியாது. எந்த எலும்பும் இல்லை, எந்த விதமான கறி சதை எதுவும் இல்லாம முழுக்க முழுக்க தோண்டி பார்த்தா ஒண்ணுமே இல்லை, அப்படிப்பட்ட இடங்களிலே அடக்கம் செய்யலாம். வலா மையித்தானி ஃபி கபரின் வாஹிதின், இரண்டு மையத்துகள் அடக்கம் செய்யப்பட மாட்டாது. ஃபி கபரின் வாஹிதின், ஒரே கபருக்குள். இல்லா லி லரூரத்தின், ஏதாவது ஒரு அவசியம் ஏற்பட்டாலே தவிர. க கஸ்ரத்தில் கத்லி வல் ஃபனாஇ, கொலையினுடைய அதிகரிப்பை போன்று அல்லது அழிவினுடைய அதிகரிப்பை போன்று, ஏதேனும் ஒரு காரணத்தினால் அதிகமான நபர்கள் இறந்து விட்டார்கள், கொலை செய்யப்பட்டு விட்டார்கள், அல்லது அதிகமான நபர்கள் அழிந்து விட்டார்கள், இப்படிப்பட்ட சூழலை தவிர. இஜஅலு பைனஹுமா ஹாயிலும் மின் துராபின், அவ்வாறு ஒரு மையத்தின் மீது இன்னொரு மையத்தை அடக்கும் பொழுது இரண்டுக்கும் மத்தியிலே மண்ணால் ஆன திரை இருக்க வேண்டும். இஜஅலு பைனஹுமா, அந்த இரண்டு மையத்துகளுக்கு மத்தியில் ஆக்கப்படும் ஹாயிலுன் ஒரு திரை தடை, மின் துராபின் மண்ணால் ஆன ஒரு தடை ஆக்கப்படும். வ பைனல் மர்அத்தி வர் ரஜுலி ஆக்கது, இன்னும் அதில் குறிப்பாக பெண் இன்னும் ஆணுக்கு மத்தியிலே ஒரு பெண்ணையும் ஒரு ஆணையும் ஒரே கபரிலே அடக்க வேண்டிய நிலை ஏற்படுமே என்றால் ஆக்கது, அதில் திரை வைப்பது என்பது வலியுறுத்தப்பட்ட விஷயமாக இருக்கிறது. கண்டிப்பாக திரை தடை, மண்ணாலான தடை வைத்தே ஆக வேண்டும். சியமல் அஜ்னபியைன், இரண்டு அஜ்னபியான நபர்கள் அடக்கம் செய்யப்படும் பொழுது ஆணும் பெண்ணும் மஹரம் இருப்பாங்க, மஹரம் இல்லாதவர்கள் இருப்பாங்க. அப்ப அஜ்னபியைன் என்று சொல்லும்போது இந்த இடத்துல ஆணும் பெண்ணும் என்பதை குறித்துக் கொள்ள, ரெண்டு வரும்போது ஆணை அஜ்னபியை என்பதாகத்தான் சொல்லப்படும். அப்ப ஆணும் பெண்ணும் மகரம் இல்லாதவங்களா இருக்கிறாங்கன்னு சொன்னா அவசியமாக அவ்வாறு திரை வைத்தே ஆக வேண்டும். தடை மண்ணாலான ஒரு தடை.
வலவ் மாத ஃபீ சஃபீனத்தின் வலம் யும்கின் தஃப்னுஹு வலம் யும்கின் தஃப்னுஹு ஃபில் பர்ரி ஜுஇல பைன லவ்ஹைனி வ உல்கிய ஃபில் பஹ்ரி. கப்பலில் செல்லக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அந்த ஜனாசாவை என்ன செய்வது என்பது சம்பந்தமாக சொல்லப்படுகிறது. வலவ் மாத ஃபீ சஃபீனத்தின், கப்பலிலே ஒரு மனிதர் மரணித்து விட்டால், வலம் யும்கின் தஃப்னுஹு ஃபில் பர்ரி, அவரை நிலத்திலே தஃபன் செய்வதற்குரிய சாத்தியம் இல்லா இல்லாத நேரத்திலே, அங்கே பக்கத்தில் எதுவும் ஜசீரா இல்லை, தீபகற்பம் போய் இறங்கி அங்கே போய் இறங்கி அடக்கம் செய்கிற மாதிரி, அல்லது கொஞ்ச தூரத்தில் கரை இருக்குது போய் அங்கே போய் அடக்கம் செய்யலாம் அப்படிங்கிற வாய்ப்பு இல்லை. நிலத்தை நிலத்தில் அடக்கக்கூடிய வாய்ப்பே அவருக்கு கிடைக்கல. நடு கடல்ல இருக்கிறாங்க, நாலாபுறமும் கடல் தான். இப்போ இந்த நேரத்தில் அவரை எப்படி அடக்கம் செய்வது? ஜுஇல பைன லவ்ஹைனி, இரண்டு பலகைகள் மத்தியிலே அவர் வைக்கப்படுவார். இப்போ உல்கிய ஃபில் பஹரி, பின்பு கடலிலே தூக்கி வீசப்படுவார். இதுதான் செய்ய வேண்டியது.
வ அகல்லுல் கப்ரி மா யக்துமுர் ராயிஹத வ யம்னஉ சிபாஅ. கபரின் குறைந்த அளவு என்ன, எந்த அளவுக்கு அந்த கபர் என்பது ஆகியிருக்க வேண்டும் என்றால், மா யக்துமு எந்த ஒன்று மறைக்குமோ, அர் ராயிஹத அதல் வாடையை, அந்த மையத்துடைய வாடை வெளியாவதை விட்டும், வ யம்னஉ சிபாஅ இன்னும் வனவிலங்குகள் கீறி கிழிக்கக்கூடிய விலங்குகள் அந்த கபரை தோண்டுவதை விட்டும் தடுத்து விடுமோ அந்த அளவிற்கு அந்த அளவிற்காவது குறைந்தபட்சம் கபர் ஆகியிருக்க வேண்டும். வ யுண்டபு தௌசீஉஹு வ தஅமீகுஹு காமத்தன் வ பஸ்தத்தன். இன்னும் சுன்னத்தாக்கப்படும் தௌசீஉஹு அந்த கபரை விசாலமாக தோண்டுவது, வ தஅமீகுஹு இன்னும் அதை ஆழமாக தோண்டுவது, காமத்தன் உயரத்தாலும், வ பஸ்தத்தன் அகலத்தாலும். வல்லஹது அஃலலு மினஷ் ஷக்கி. இப்பாருங்க அதனுடைய நிலையை நம்ம காமிக்கிறோம். அல் லஹத் என்பது ஒரு வகையான குழி, அஷ்ஷக் என்பது இன்னொரு வகையான குழி. இப்ப லஹத் என்பதை பாருங்கள், இது குழியினுடைய அமைப்பு. அந்த குழிக்குள்ளே ஒரு சின்ன ஒரு குழி உள்ளே தோண்டப்படுகிறது சிறிய அளவிலே. அந்த சிறிய அளவு குழியும் அந்த பிள்ளை குழியும் கிபிலாவின் பக்கமாக இருப்பது சிறந்ததாக அவசியமானதாக இருக்கிறது. அப்ப அந்த ஜனாசாவை அந்த மையத்தை அந்த குழியினுள் உள்ளே தள்ளி வைத்துவிட்டு ஒரு செங்கலால் வைத்து அடைத்து விட்டு பின்பு அதை மூடிவிட வேண்டும். இது மிகச் சிறந்ததாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கும். இது எவ்வாறு என்றால் அந்த பூமி திடமானதாக ஈரப்பதம் இல்லாததாக இருக்குமே என்றால் இந்த குழி சாத்தியமாகும். இல்லை என்றால் அந்த பூமி ரொம்ப மென்மையான பூமியாகவும் நீர் ஊற்று வரக்கூடிய பூமியாகவும் இருந்தால், மணற்பாங்கான பூமியாக இருந்தால் அங்கு இந்த ஷக் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது ஒரு பெரும் குழியை தோண்டிவிட்டு உள்ளே ஒரு சிறு ஒரு குழியை உள்ளே தோண்டி வைத்து அதனுள் ஜனாசாவை அடக்கப்பட வேண்டும். அப்ப இது பிள்ளை குழி, இது அஷக் என்று சொல்லப்படக்கூடிய சாதாரண குழி. இதுதான் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கிறது. ஆனால் இரண்டிலே அல்லஹத் பிள்ளை குழியாக தோண்டுவதுதான் சிறந்ததாக இருக்கிறது. அது சம்பந்தமான விஷயத்தை தான் பாடத்திலே பார்க்க போகிறோம். வாருங்கள், பாடத்திலே பார்ப்போம். வல்லஹது பிள்ளை குழி அஃலல் மிகச் சிறந்ததாக இருக்கிறது. மினஷக்கி உள்குழியை விட. இல்லா அன் தக்கூனல் அர்து ரஹ்வத்தன், ஆனால் பூமி ஆகியிருந்தாலே தவிர, இல்லா அன் தக்கூனல் அர்துனா பூமி ஆகியிருந்தாலே தவிர, ரஹ்வத்தன் மிகுந்த மென்மையான பூமியாக, சாஃப்ட் பூமியாக ஆகியிருந்தாலே தவிர. ஒரு சாஃப்ட் பூமியா இருந்தா அங்க பிள்ளை குழி என்பது சாத்தியமாகாது. அப்ப அந்த இடத்துல ஷக்கு தோன்றதா சிறந்தது. ஃபயுந்தபு ஷக்கு, அந்த நேரத்துல அந்த ஷக்கு உட்குழி தோண்டுவதே சிறந்ததாக இருக்கிறது. யுக்ரஹு ஃபி தாபூத்தின், பெட்டியிலே வைத்து அடக்கம் செய்வது மக்ரூஹாக்கப்படும். இல்லா அன் தக்கூனல் அர்து பூமி ஆகியிருந்தாலே தவிர, ரஹ்வத்தன் மிக மென்மையானதாக, அவு நதியத்தன் ரஹுவத்தன்னா மணற்பாங்கான பூமியாக, அவு நதியத்தன் ஈரப்பதம், ஈரப்பதமா ஊற்று ஊறக்கூடிய தண்ணீர் ஊறக்கூடிய ஈரப்பதமான பூமியாக ஆகியிருந்தாலே தவிர. அவ்வாறு இருந்ததென்றால் பெட்டியில வைத்து அடக்கம் செய்வது மக்ரூஹாகாது. வயத்தவல்லாஹுர் ரிஜாலு, அடுத்ததாக அந்த மையத்தை இறங்கி அடக்கம் செய்வது யார் என்பது சம்பந்தமாக சொல்ல வருகிறது. வயத்தவல்லாஹுர் ரிஜாலு, அந்த ஜனாசாவை மையத்தை அடக்கக்கூடிய பொறுப்பை ஆண்கள் ஏற்றுக்கொள்வார்கள். வலவுலி இம்ராச்சின், அது பெண்ணுடைய ஜனாசாவாக இருந்தாலும் சரியே, மையத் பெண்ணுடையதாக இருந்தாலும் சரியே. அவுலாஹும் ஜவுஜ், அவர்களில் மிக தகுதியானவர், முதலிடம் கொடுக்கப்படக்கூடியவர் ஜவுஜ் கணவராக இருக்கிறார். ஒரு ம ஒரு பெண்மணி அடக்கப்படுறா, அவளுடைய கணவர் உள்ளே இருந்து அடக்கம் செய்வது மிகச் சிறந்ததாக இருக்கிறது. இன் சலஹ லித்தஃப்னி, தஃபன் செய்வதற்கு அவர் தகுதியான ஆளாக இருந்தால், அவருடைய உடல்வாகு அதே போல் எல்லாமே அவருக்கு ஒத்துழைக்குது. இந்த நேரத்தில் அவர் இறங்கி குழியில ஏறி இறங்கி அதை இறக்கி வச்சு தஃபன் செய்யணும். அப்ப அதற்குரிய திரகாத்திரம் கொண்டவராக இருக்க வேண்டும். வயது முதிர்ந்தவராக இருக்கிறார் அல்லது நோயாளியா இருக்கிறாரு, அது ரொம்ப அந்த நேரத்தில் அவர் உடஞ்சி போய் மனைவியை இழந்த சோகத்துல முத்தி போய் இருக்கிறார். இந்த நேரத்தில் அவரால் அது செய்ய முடியாது. சும்ம அவுலாஹும் பிஸ்ஸலாத்தி, பின்பு அவர்களிலே தொழுகைக்கு யார் தகுதியானவர்களோ அவர்களை முற்படுத்துவது. அப்போ கணவருக்கு பிறகு நம்ம தொழுகை வைக்கிறதுக்கு ஒரு தர்த்தீப் சொன்னோம்.
முதலாவது யார் தொலை வைப்பதற்கு வலியுடைய விஷயத்துல ஆரம்பத்திலிருந்து வந்தது. அப்போ தொலை வைக்க தகு தர்த்தீபின் அடிப்படையில அடுத்து தஃபன் செய்வதற்கு யார் தர்த்தி அந்த தர்த்தீப்ல முன்னாடி இருக்கிறாங்களோ அவங்கள வச்சு குழியில இறக்கி தஃபன் செய்வது. லாக்கினில் அஃப்கஹ முகத்தமுன் அலல் அசன்னி அக்ஸ சலாத்தி என்றாலும் மார்க்க அறிவுடையவர் ஃபகீஹானவர் முற்படுத்தப்படுவார். அலல் அசன்னி வயது முதிர்ந்த பெரியவரை விட முற்படுத்தப்படுவார். அக்ஸ சலாத்தி தொழுகைக்கு எதிராக, தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஜனாசாவுடைய அது தொழுகைக்காக அஃப்கஹை விட அசன் முற்படுத்தப்படுவார். வயது முதிர்ந்தவர் இருக்கிறாரே அவர் மார்க்கம் அறிந்தவரை விட தொழுகைக்காக வேண்டி முற்படுத்தப்படுவார். இங்கு தஃபன் செய்யக்கூடிய விஷயத்துல வயது முதிர்ந்தவரை விட அவர் மார்க்கம் அறிந்தவர் முற்படுத்தப்படுவார். யுண்டபு ஐ யகூனு வித்ரன், அப்ப குழியில் அடக்கக்கூடியவர் யுண்டபு சுன்னத்தாக்கப்படும் ஆகியிருப்பது, உள்ளே இறங்கி நிற்பவர் என்பது வித்ரன் ஒற்றைப்படையாக உள்ளே இறங்கி அடக்குவதற்காக வேண்டி நிற்பது என்பது சுன்னத்தாக்கப்படும். வயுகத்தா பி சௌபின் ஐந்த தஃப்னி, அடக்கம் செய்யும் நேரத்திலே ஒரு ஆடையை கொண்டு மூடப்படும். யுகத்தான மூடப்படும். அதற்கு என்னன்னு சொல்லி சொன்னா, பொதுவாக வந்து சில இடங்கள்ல கூடாரம் மாதிரி அடிச்சிருவாங்க மேலேயே, அந்த கபருக்கு மேலேயே கூடாரம் மாதிரி அடிச்சு வச்சிருவாங்க. குள்ள இறங்கி இது பண்ற மாதிரினா மழை கீழே பெஞ்சாலும் சரி. அதே மாதிரி இல்லைன்னு ஒரு துணியை பிடிக்கிறதுன்னு என்னன்னா, அதாவது உள்ள அடக்கம் பண்ணும்போது மேலே இன்னும் ஒரு துணியை வச்சு மறைச்சு கொள்றது. நாலு பேர் ஏன்னா பெண்கள் அடக்கப்படுவாங்க, அந்த மாதிரி உள்ள இது பண்ணும்போது அதனால என்ன செய்யறது, ஒரு துணியை வச்சு என்ன செஞ்சு கொள்றது, பிடிச்சு கொள்றது. பொதுவாக அந்த வடநாடுகள்ல அந்த பழக்கங்கள் இருக்கு. ஏன்னா வந்து பெண்கள் அடக்கப்படும் போது மகரம் அடிப்படையில் என்ன செய்வாங்க, மேலே நாலு பேர் அந்த துணிகளை பெருசாக பிடிச்சி மறைச்சு கொள்வாங்க. அதாவது மேலே உயரமாக கபருக்கு மேலே, அது கீழே என்ன செய்வாங்க, அடக்கம் பண்ணுறது. அதுதான் வந்து என்ன செய்யறது, துணியை என்ன செய்யுது, ஒரு துணி மேலே த ஒரு ஆடையை கொண்டு ஒரு துணியை கொண்டு யுகத்தி யுகத்தா பி சௌபின் இந்த தஃபனி என்பதனுடைய ஒரு சின்ன ஒரு விளக்கமாக இருக்கிறது. வயூலஉ ரஅசுஹு இந்த ரிஜ்லில் கப்ரி, அப்போ கொண்டு வந்து ஜனாசாவை அந்த கபருக்கு பக்கத்துல வைக்கும்போது அவருடைய அந்த மையத்துடைய ஜனா தலை வைக்கப்படும். இந்த ரிஜ்லில் கபரினா கபருடைய கால் பகுதியின் பக்கம், கபருடைய கால் பகுதியின் பக்கம் ஜனாசா வைக்கப்படும். அப்போ கபரின் பக்கமாக அதனுடைய கால் பகுதி வைக்கப்படும், அதனுடைய தலைப்பகுதி பக்கத்துல காலுடைய பகுதி வைக்கப்படும். யுசல்லு மின் ஜிஹதி ரசிஹி, யுசல்லு என்றால் அது இறக்கப்படும், உரு உருவப்படும் அர்த்தம். மின் ஜிஹதி ரசிஹினா அதனுடைய தலைப்பகுதியின் வழியாக, தலைப்பகுதியின் வழியாக உள்ளே கொண்டு வரப்படும். அப்படின்னா என்ன, கபருடைய தலைப்பகுதி ஏதோ அந்த மையத்துடைய தலைப்பகுதி எந்த பக்கத்துல வைக்க போறோமோ அங்க கொண்டு ஜனாசாவை இறக்கி வைக்கப்படும். அப்ப இறக்கும் போது அதனுடைய கால் பலி பகுதி வழியாக இறக்கணும்னு சொன்னா அப்படியே உள்ள இழுத்து கால் பகுதி கால் வந்துடும், தலைப்பகுதிக்கு தலையை வச்சிருவோம், தலைப்பகுதிக்கு தலையை வச்சிருவோம்.
வயகூலு தாஃபினு, அடக்கக்கூடியவன் சொல்வான், பிஸ்மில்லாஹி, அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு நான் அடக்கம் செய்கிறேன். வஅலா மில்லதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மார்க்கத்தின் மீது உன்னை நான் அடக்கம் செய்கிறேன் என்பதாக இந்த துவாவை சொல்வார். வயதுஊ லஹு, அந்த மையத்திற்காக வேண்டி துவா செய்வார். வயுவஸ்ஸிதுஹு லபினத்தின் லபினத்தன், வயுவஸ்ஸிதுஹுனா அதற்கு தலையணையாக வைப்பார். லபினத்தன் ஒரு பச்சை செங்கற்களை, அதாவது சுடாத செங்கலை தலையணையாக வைப்பார். வயுஃப்லி பிஹத்திஹி இலல் அர்லி, இன்னும் அதனுடைய அந்த மையத்துடைய கன்னத்தை பூமியின் பக்கம் அடையச் செய்வார். பூமியோடு அதை ஒட்டி என்ன செய்வார், அதன் கன்னத்தை வைப்பார். வயூலஉ அலா ஜம்பிஹில் ஐமனி நத்பன் முஸ்தக்பிலல் கிபிலத்தி ஹத்மன், இன்னும் வைக்கப்படும் அலா ஜம்பிஹில் ஐமனி, அந்த மையத்துடைய வலது விலாப்புறம் மீது அந்த ஜனாசா வைக்கப்படும். நதுபன் சுன்னத்தாக, அப்போ வலது பக்கமாக அதனுடைய வலது விலாப்புறம் பக்கமாக அதை வைக்கப்படும். முஸ்தக்பிலல் கிபிலத்தி ஹத்மன், கண்டிப்பான முறையில் கிபிலாவை முன்னோக்கிய நிலையிலே வைக்கப்படும். அப்போ கிபிலாவை முன்னோக்கிய நிலையில தான் அதனுடைய ஜனாசா அந்த மையத்தானது வைக்கப்படும். வயுன்சபு அலைஹில் லபினு, அதன் மீது அந்த ஜனாசாவின் மீது லபின் பச்சை செங்கற்களை நடப்படும். அதை வச்சுட்டு பிள்ளைக்குழியா இருந்தால் அதுக்கு அடுத்து என்ன செய்வோம், அப்படி பச்சை செங்கற்களை கொஞ்சம் சுட்ட செங்கலோ சூடான பொருள் வைக்காம பச்சை பச்சை செங்கற்கள், பச்சை கல்லுன்னு சொல்ல பச்சை கல், அதை என்ன செய்து வைக்கிற செங்கல் தான். வயஹ்சு மந்தனா சலாச ஹசயாத்தின், இன்னும் யஹ்சுனா மண்ணை போடுவார்கள். மந்தனா யார் நெருங்கி இருக்கிறார்களோ, சலாச ஹசயாத்தின் மூன்று கையளவு மண்ணை போடுவார்கள். கையால ஒரு மூன்று பிடி எடுத்து மண்ணை உள்ள போடுறாங்க. சும்ம பின்பு யுஹாலு பில் மசாஹி, பின்பு கோடாரியை கொண்டு மண்ணானது சரித்து விடப்படும், அதன் மீது போடப்படும். ஒயம்குசு சாஅத்தம் பாத தஃப்னி, தஃபன் செய்ததற்கு பின்பாக சிறிது நேரம் அங்கே தங்கி இருப்பார். யுலக்கினுஹு, இன்னும் அங்கு தல்கீன் சொல்வார். அங்கு தல்கீன் என்பது அவருக்கு அந்த க மையத்துக்கு தல்கீன் சொல்வார் என்பது மையத்து பொதுவாக காது கேட்கும். அதனால் அங்கே உட்கார்ந்து கொண்டு உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய ரப்பு யாரு, உன்னுடைய தூதர் யார், உன்னுடைய இமாம், இப்போ இன்னைக்கு நடைமுறையில சொல்லப்படக்கூடிய அந்த தல்கீனை அங்கிருந்து இந்த மையத்துடைய காதில் விழும்படியாக அருகாமையில் அமர்ந்து சொல்லுவார். வயதுஊ லஹு, இன்னும் அந்த மையத்திற்காக துவா செய்வார். யாரு? இந்த மனிதர். வயஸ்தக்ஃபிரு லஹு, அந்த மையத்திற்காக பாவ மன்னிப்பும் தேடுவார். வயுர்ஃபஉல் கப்ரு ஷிப்ரன், இந்த கபராகிறது ஒரு ஜானளவு உயர்த்தப்படும். இல்லா ஃபி பிலாதில் ஹர்பி, போருடைய ஊராக இருந்தாலே தவிர, போருடைய ஊரிலே தவிர ஒரு ஜான் அளவு கபர் உயர்த்தும்.
போருடைய ஊராக இருந்தா அவ்வாறு உயர்த்தப்பட மாட்டாது. வத்தஸ்தீஹு அஃதலு, போருடைய ஊர்ல ஏன் உயர்த்தப்படக்கூடாதுன்னா போருடைய காலங்களாக இருந்தால் கபர் இருக்குன்னு தெரிஞ்சு அதுல என்ன செஞ்சிடக்கூடாது, சேதங்கள் விளைவித்து விடக்கூடாது. அதனால தரையோடு தரையாக அந்த கபர் ஆக்கப்படும். வத்தஸ்தீஹு அஃதல், அதை சமப்படுத்தி விடுவது மிகச் சிறந்ததாக இருக்கிறது. கபரை குவியல் மாதிரி வைக்காம, பிரமிடு மாதிரி வைக்காம சமமாக முகடு போல மேல சமமாக ஆக்கி விடுவது மிகச் சிறந்ததாக இருக்கிறது. வலா யுசாது ஃபீஹி அலா துராபிஹி, அந்த கபரின் மீது, அந்த கபரிலே அதிகப்படுத்தப்படாது. அலா துராபிஹி, அதனுடைய மண்ணின் மீது எதையுமே அதிகப்படுத்தப்பட மாட்டாது. வயுரஷு அலைஹில் மாவு, இன்னும் அதன் மீது தண்ணீர் தெளிக்கப்படும். வயூதஉ அலைஹி ஹசன், அதன் மீது ஏதாவது ஒரு கற்கள், பொடி பொடி கற்கள் வைக்கப்படும். வயுக்ரஹு தஜிசீசுன், அதை சுண்ணாம்பால் சிமெண்டால் பூசி வைப்பது என்பது மக்ரூஹாக்கப்படும். வ பினாவுன், இன்னும் கட்டிடம் எழுப்புவது மக்ரூஹாக்கப்படும். வ ஹலூக்குன், இன்னும் நறுமணப் பொருளை கொண்டு அங்கே தடவுவது என்பதும் மக்ரூஹாக்கப்படும். வ மாஉ வர்தின், ரோசாப்பூ தண்ணீரை அதில் தடவுவது தெளிப்பது என்பது மக்ரூஹாக்கப்படும். வ கிதாபத்துன், ஏதேனும் அதிலே எழுத்துக்களை பொறிப்பது மக்ரூஹாக்கப்படும். வ மிஹத்தத்துன், தலையணையை மையத்திற்கு வைப்பது. வ முதர்ரபத்துன் என்பதாக வரணும். மதுரபத்துன் கொடுக்கும் மித முதர்ரபத்துன் என்றால் படுக்கை விரிப்பு, மெத்தை போன்ற ஒரு சிறிய விரிப்பை தஹ்தஹு அந்த மையத்திற்கு கீழே விரிப்பையோ தலகாணியையோ வைப்பது மக்ரூஹாக்கப்படும். வ யுந்தபு லிர்ரிஜாலி ஜியாரத்துல் குபூரி, அடுத்ததாக ஜியாரத் சம்பந்தமான விஷயங்கள் பேசப்படுது. ஆண்களுக்கு சுன்னத்தாக்கப்படும் ஜியாரத்துல் குபூரி, கபறுகளை ஜியாரத் செய்வது ஆண்களுக்கு சுன்னத்தாக்கப்படும். வலா பஅஸ பி மஷீஹி ஃபின் நஅலி, செருப்பு காலோடு அதன் மீது நடப்பது பரவாயில்லை, ஒன்றும் குற்றமில்லை. வ யதுனு மின்ஹு, அந்த கபருக்கு அருகாமையில் நிற்பான், அவருக்கு அருகாமையில் நிற்பான். க ஹயாத்திஹி, மையத்துக்கு அருகாமையில் நிற்பான். எப்படி? அதனுடைய வாழ்க்கையில் இருந்ததை போன்று, அந்த வாழ்க்கையில் எப்படி நெருக்கமா இருந்தாலும் அதே போலதான் இருப்பான். வ யகூலு சொல்வான், இதா ஜார, கபரை ஜியாரத் செய்யக்கூடிய நேரத்தில் சொல்லுவான், சலாமுன் அலைக்கும் தார கௌமி முஃமினீன். இந்த இடத்துல யா அஹ்ல தார தாரி கௌமி முஃமின் என்பதாக வரும். மூமினான ஈமான் கொண்ட கூட்டத்தாரை, கூட்டத்தாருடைய வீடுகளை சார்ந்த வாசிகளே, உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. இன்னா நிச்சயமாக நாங்கள், இன்ஷா அல்லாஹு அல்லாஹ் நாடினால், பிக்கும் உங்களோடு, லாஹிகூன் இணையக்கூடியவர்களாக இருக்கிறோம். வயக்ரஉ இன்னும் அதிலே ஏதாவது ஓதுவார், சூறாக்களை ஓதலாம். வயதுஉ இன்னும் துவா செய்வார். லஹும் பில் மக்ஃபிரதி அவர்களுக்காக, அந்த ஜனா மையத்து மையத்துகளுக்காக, ஜனா அந்த கபர்ல உள்ளவங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்புக்காக துவா செய்வார். வ துக்ரஹு லின் நிசாயி பெண்களுக்கு ஜியாரத் செய்வது என்பது மக்ரூஹாக்கப்படும்.
வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.